திருப்பி திருப்பி வந்து சரவணா வந்து என் குழந்தைய எனக்கு பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, குழந்தையோட ஒவ்வொரு மாதம் ஸ்கேன் ஃபோட்டோவையும் எடுத்து வந்து அப்படியே ஒட்ட வச்சிடணும் அப்படி இப்படின்ட்டு எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கும் பொழுதே நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு Thangamayil ப்ரெக்னெண்ட்டாக இல்லை. ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் இந்த ப்ரெக்னென்சியில் ஒரு பெரிய ஆப்பு ஒன்று காத்துக்கிட்டு இருக்குன்ட்டு. அவ்வளோ சீக்கிரமாக சீரியல்களில் ப்ரெக்னென்சி ட்ராக்கை கொண்டு வரவே மாட்டாங்க. அதில் ஒரு பெரிய ரீசன் இருந்தால் மட்டும் தான் கொண்டு வருவாங்க, அதை வச்சு இழுத்தடிக்கிறதுக்கு. ஏன்னா கல்யாணம், ப்ரெக்னென்சி, இந்த ட்ராக் ரெண்டு ட்ராக் தான் வந்து ஹை வோல்டேஜ் ட்ராக்கு அடிக்கடி ஹெல்ப் ஆகும். ஒரு 10 கேரக்டர் வச்சுட்டு 10 கேரக்டரோட கல்யாணத்துக்கு அப்பயும் ஒன்றரை வாரம் ஒன்றரை வாரம் ஒன்றரை வாரம் ஓட்டி அதை வச்சு சீரியலை ஓட்டிடலாம் அப்படின்னா கதையில் கேரக்டர்ஸ் எழுதும் போதே முடிவு பண்ணுவாங்க சீரியலில் மெகா சீரியலாக மாற்றுறதுக்காக. அதே மாதிரி ப்ரெக்னன்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் குழந்தை பிறக்கவே பிறக்காது. எத்தனை மாதம் தாங்க வயிற்றில் குழந்தை இருக்குது நம்மளும் கணக்கு போட்டு பார்த்தா அது ஒரு 15-20 மாதம் இருக்கும். யானைக்குட்டியோட குழந்தை மாதிரி தான் வாழும். அது ஃபார்ம் ஆகிறதுக்கு அத்தனை விஷயம் நடக்கும். இந்த ஃபஸ்ட் நைட்டுங்கிற சீனுக்கு வந்து அதுக்கு ஒரு விஷயம் வேறு. குட்டி குட்டி ஹை வோல்டேஜ் ட்ராக் சேருவாங்களா மாட்டாங்களா, கடைசி நிமிஷத்தில் வந்து இந்த வாலி படத்தில் வந்து இந்த சிம்ரனையும் அஜித்தையும் சேர விடாமல் வந்து வில்லன் அஜித் சில வேலை செய்வாங்கல்ல, அந்த மாதிரி யாராச்சும் யாராவது செய்வாங்க. இப்படியே கதை போகும். ஸோ அப்படி இல்லாமல் டபக்குன்னு Thangamayil இப்போ ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு ஒரு ஆப்பு கிடைக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியும். இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோமதி புதுசாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. கதிருடைய டிராவல்ஸ் பிஸ்னஸுக்கு லோனுக்கு ஏற்பாடை நான் பண்ணுறேங்கிறாங்க. அவங்களுக்கு தோன்ற ஐடியா என்னவா இருக்கலாம்னா, அவங்க பேரில் அவங்க நகையெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்காங்க உள்ளார, அந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சு என் பிள்ளைக்கு வந்து நான் வந்து டிராவல்ஸ் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு முடிவு பண்ணுறதா தான் இருக்கும். நீங்கள் யாரும் கையெழுத்து போட வேணாம். இப்போ நீங்கள் திடீர்னு கடன் வாங்கி ஏதாச்சும் பண்ணீங்கன்னா அது நம்ம வீட்டுக்கு பிரச்சனையாகும்னு பயப்படுறீங்க. நான் நகையை வச்சு வாங்குறேன் அப்படின்னு முடிவு பண்ண இந்த சமயத்தை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நகையை எடுக்கும் பொழுது அதில் கவரிங் நகையாக தங்கமயிலோட நகை இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரிய வந்துச்சு அப்படின்னா, இந்த நகை எடுக்கும்போது அந்த நகையை வந்து பார்க்கும்பொழுது ஒரு நகை மாறி வந்துருச்சு, அது கவரிங்னு தெரிய வந்துச்சு, மிச்சதெல்லாம் செக் பண்ணி கவரிங்னு தெரிய வந்தால் Thangamayil கிட்ட இங்கே ஒரு கேஸ் ஆகிடும். அதே சமயத்தில் ஸ்கேனுக்கு போனால் அங்கே ப்ரெக்னென்ட் இல்லைன்னு ஒரு தகவல் வந்தால் அது ஒரு ஸ்கேன், அது ஒரு கேஸ் ஆகிடும். இந்த ரெண்டு கேஸும் சேர்ந்து எப்படி கதை போக போகுதுன்னு நடக்கிறதுக்கும் தங்கமயில வீட்டோட துரத்துறாங்களான்னு பார்க்கறதுக்கும் பெரிய வாய்ப்பு அமையும். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியல் எப்படி போகுதுங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.